அம்மா, நான் ஸ்கூல் போகணுமா, புக்கு வேணுமா? அம்மா, நான் வெளில போகணுமா, ட்ரெஸ் வேணுமா?
என்னையே எல்லாம் கேளுங்க. உங்க அப்பா எந்த ஒயின் ஷாப்ல எங்க உக்காந்துருக்காருன்னே தெரியல. ஆ, நீ புக்கு வேணுன்ற, நீ ட்ரெஸ் வேணுன்ற, வீட்டுல ஒரு அரிசி இல்ல, மளிகை சாமான் எதுவுமே இல்ல. சம்பாதிக்கிற பணத்தை எல்லாத்துலயும் ஒயின் ஷாப்ல செலவு பண்றதே உங்க அப்பா வேலையா வச்சிட்டு இருக்காரு. ஆ, அம்மான்னு ஒண்ணு இருக்காங்க பாரு, இவங்களாம் ஒரு மாமியாரா? ஒரு புருஷனை கேட்போம், அவனுக்கு கண்டிப்போம் புள்ளைய அப்படிலாம் கிடையாது. பெத்து என் தலையில த- கட்டி வச்சிட்டாங்க. நான் இன்னைக்கு எல்லாம் கஷ்டப்படுறேன், என்னால என் பிள்ளைங்களும் சேர்ந்து கஷ்டப்படுது.
என்னடி என் புள்ளைய குறை சொல்ற? என் புள்ள ரொம்ப நல்லவனா தாண்டி இருந்தான். உன்னை கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் தாண்டி என் புள்ள குடிகாரனா மாறிட்டான்.
ம். ஆமா, நான் தான் உங்க புள்ளைய படுக்க வச்சு அந்த இத ஒயின் ஷாப்ல ஊத்தி விட்டேன் நான் குடிக்க சொல்லி.
வரட்டுண்டி என் புள்ள, வாய் ரொம்ப ஜாஸ்தியாவா பேசுற?
ம்.
என் புள்ள வந்த பிறகு உன்னை வாயிலே போட சொல்றேன்டி நானு.
ஆமா. ஆ, யாரு அடிப்பாரு? உங்களை அடிக்கிறாரா என்ன அடிக்கிறாரா பாப்போம்.
வரட்டுண்டி என் புள்ள, என்னடி ஓவரா வாய் பேசுற?
ஆமா, நல்லா அவர் முதல்ல நிதானமாவே வர மாட்டாரு.
போதுண்டி, வாயை மூடுடி.
அவருக்கே தெரியாது அவர் எப்படி வராருன்னு அவருக்கே தெரியாது.
என் புள்ளைய எப்படியெல்லாம் பொத்தி பொத்தி வளர்த்தேன்னு தெரியுமா?
ம்ம்.
என் புள்ள இன்னைக்கு குடிகாரனா மாறினதுக்கே நீ தாண்டி காரணம்.
நானா காரணம்? குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்னு சொல்லின்னு இருக்கிறேன். என் நகை என் பணம் எல்லாத்தையும் வச்சு குடிச்சிட்டாரு. நானா அவரை குடிக்க சொல்லிட்டு இருக்கேன்.
என் புள்ளை என் புள்ள இல்லாதனால நீ பேசிட்டு இருக்கியாடி?
ம்.
என் பையன் வரட்டும்டி, இன்னைக்கு இருக்குது பாருடி உனக்கு.
ம். ம்.
டேய், என்னடி இங்க ஒரே சத்தம்? டேய், எப்ப பாரு வீட்டுக்கு வந்தா கத்திக்கிட்டே கிடக்குறாளுங்க. பெத்தவளாலேயே சுகம் இல்ல, கட்டினவளாலேயே சுகம் இல்ல.
வா- வந்துட்டாரு, உங்களை அடிக்கிறதுமே வந்துருவாரு.
என்னடி இங்க சத்தம்? டேய்
இப்படிதான் எதுவுமே கேட்க மாட்டாரு.
டேய் இங்க பாருடா, நீ இல்லாத நேரமா பார்த்து உன் பொண்டாட்டி பேசக்கூடாததெல்லாம் பேசுறா.
ம்ம்.
வாய் ரொம்ப ஜாஸ்தியா பேசுறடா.
ஏய், என் ஆத்தா என்னடி சொன்ன?
ஆ, உன்னை ஒழுங்கா வளர்க்கல, அததான் சொன்னேன்.
ஆ,
ஏண்டா நான் உன்னை ஒழுங்கா வளர்க்கலையாடா? எவ்வளவு அழகா உன்னை வளர்த்து வச்சிருக்கேன் நானு. யாராலடா நீ இப்படி எல்லாம் மாறின? இவ்வளவு தானடா நீ இப்படி மாறின?
குடிச்சு குடிச்சு எப்படி வளர்த்து வச்சிருக்காங்க பாரு.
ஏன்
இதுல வேற சொல்லிட்டு இருக்காங்க ஒழுங்கா வளர்க்க வச்சிருக்காங்களா.
ஏன் புள்ள குடிகாரனா மாறின?
நானே கஷ்டப்பட்டு கடன் வாங்கி குடிச்சிட்டு வரேன், இவளுங்க கிட்ட நிம்மதி இருக்கா பத்தியா நமக்கு?
ஆ, கஷ்டப்பட்டு குடிக்க தெரியுது உங்களுக்கு, குடும்பத்தை நடத்த தெரியுதா, பிள்ளைங்களை பார்க்க தெரியுதா? கடன் வாங்கி ஃபுல்லா குடிச்சிட்டே தான் இருப்பீங்களா?
டேய் முதல்ல நீ குடிக்கிறத நிறுத்துறியோ இல்லையோடா, முதல்ல இவ வாயை அடக்குடா ஃபர்ஸ்ட்.
இதோ இதோ அதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் இன்னைக்கு.
ஆமா, புள்ளைய ஒழுங்கா வளர்க்க தெரியல, என்னையே நாங்க இது பண்ணுங்க.
எப்பா பாரு வீட்டுல சண்டை, ஐயோ அடிச்சுட்டானே.
அப்பா பாரு, ஒரே அடிச்சே கொன்னுட்டு இருக்காங்க.
அட பாவி, அடிக்கிறாங்க.
இந்த அநியாயத்தை கேட்க யாரும் இல்லையா?
சும்மாவே இல்லையா? இங்க வந்து கேட்க மாட்டீங்களா?
யாருமே இல்லையா இந்த அநியாயத்தை கேட்க?
இவர் இப்படியே குடிச்சே எங்களை அடிச்சே எங்களை துன்புறுத்துறாரு.
சமாதானம் சமாதானம். ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க?
ஏம்மா, என்னால இவளுங்க மருமகளும் மாமியாரும் வீட்டுல போராடுற போட்டாட்டம் எங்களால தாங்க முடியலம்மா.
கர்த்தர் உங்களுக்கு சமாதானம் தருவார். இன்னைக்கு இந்த வீட்டுக்கு இன்னைக்கு ரட்சிப்பு வந்தது. நீங்க ஏசப்பா தேடி வரும்பொழுது உங்க கணவன் குடி பழக்கத்துல இருந்து கர்த்தர் விடுதலையாக்குவா. உங்க மாமியாருடைய எல்லா பிரச்சனையும் கர்த்தர் என்ன பண்ணுவாரு மாற்று. உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லா கட பிரச்சனையும் கர்த்தர் என்ன பண்ணுவார் மாற்ற. இது போல எத்தனை குடும்பத்துல பிரச்சனையோடு கண்ணீரோடு போராட்டத்தோடு இருக்கிறீங்களோ, நாங்களும் ஒரு காலத்துல இது போலதான் பிரச்சனையோடு கண்ணீரோடு கடன் பிரச்சனையோடு குடிப்பழக்கத்துல என் குடும்பத்துல அநேக குடும்பங்களை குடிப்பழக்கத்தோடு அடிமையா இருக்கிறாங்க.
அம்மா நீ நிறுத்து நிறுத்து, கொஞ்ச நேரம் நிறுத்து.
கர்த்தர்
நான் ஒண்ணு கேக்குறேன்.
சொல்லுமா,
என் புள்ள குடிகாரனா இருக்கான், ஏசப்பாவை ஏத்துக்கிட்டா என் புள்ள மாறிடுவானாமா?
ஏசப்பா கண்டிப்பா மாத்துவாருமா. எத்தனை பேர் இது மாதிரி குடிகாரங்களை மாத்தி இருக்கிறாரு, ஏதோ உங்களுக்கு சாட்சி ஏதோ இருக்கிறாங்க.
அம்மா, இவங்க வாய்ங்களெல்லாம் ஏசப்பா மூடுவாரா?
கண்டிப்பா ஜெபம் பண்ணா மூடுவாருங்கம்மா.
என் மருமக வாயை மூடுற மாதிரி ஒரு மருந்தை கொடுமா.
அம்மா, உங்க மருமக கர்த்தருக்கு பிரியமா மாறுவாங்கம்மா. உங்களுக்கு சாதகமா இல்ல, கர்த்தருக்கு பிரியமா மாறுவாங்க.
சரிம்மா சரிம்மா.
கர்த்தர் உங்களை நேசிக்க. இது போல எத்தனை குடும்பத்துல பிரச்சனையோடு கண்ணீரோடு இருக்கிறீங்க, நீங்க ஏசப்பாவை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த ஏசப்பாவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில சமாதானம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், விடுதலை கிடைக்கும். எத்தனை மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனை வேணா கர்த்தர்களை கேட்கும் பொழுது கர்த்தர் என்ன பண்ணுவாரு? விடுதலை தருவாரு. நம்ம கணவன் குடிப்பழக்கத்துல இருக்கிற அவளுக்காக ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அதுல இருந்து விடுதலை தருவாரு. கடன் பிரச்சனையோடு எத்தனை குடும்பங்கள் இருக்கிற அந்த கடன் பிரச்சனை கர்த்தர் என்ன பண்ணுவாரு? விடுதலை தருவாரு. எத்தனை பிள்ளைகள் கட்டுகளோடு கடன் பிரச்சனையோடு வியாதியின் கட்டுகளோடு இருக்கும் பொழுது கர்த்தரை நோக்கி நம்ம கொடுக்க கூப்பிடும் பொழுது கர்த்தர் கண்டிப்பா என்ன பண்ணுவாரு? விடுதலை தருவாரு. வருத்தப்பட்டு பாரங்கள் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், நான் என்ன பண்ணுவேன்? உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அப்ப யார் நமக்கு இளைப்பாறுதல் தருவார்கள்னா ஏசப்பா மாத்திரம் தான் நமக்கு என்ன பண்ண முடியும்? இளைப்பாறுதல் தர முடியும். நம்ம சொந்தங்களோ பந்தங்களோ அக்காவோ தங்கச்சியோ அண்ணனோ தம்பியோ யாரும் நமக்கு என்ன பண்ண முடியாது? இந்த சமாதானத்தையும் சுகத்தையும் சந்தோஷத்தையும் என்ன பண்ண முடியாது? தர முடியாது. யார் யாரு வருத்தத்தோடு பாரத்தோடு இருக்கிறீங்க, இந்த ஏசப்பாவை நீங்க உறுதியாய் பற்றி கொண்டு அவருக்காய் நம்ம ஜீவிக்கும் பொழுது, அவர் உங்களுடைய வாழ்க்கை அவருக்காய் அர்ப்பணிக்கும் பொழுது, அவருக்காய் உங்க வாழ்க்கையை கொடுக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில பெரிய சமாதானத்தை என்ன பண்ணலாம் பார்க்கலாம். எங்களோட நாங்க நிற்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில என்ன பண்ணு அப்படிப்பட்ட சூழ்நிலை எங்கள் வாழ்க்கையில கடன் பிரச்சனை, போராட்டங்கள், கண்ணீர், தனிமை, இது போல குடிப்பழக்கம், இது போல எத்தனையோ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்ன பண்ணது இருந்தது. நாங்க இந்த ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டு இந்த ஏசப்பா வழியா நாங்க நடந்த போது எங்கள் வாழ்க்கை என்ன பண்ணுது? சமாதானம் வந்தது, சந்தோஷம் வந்தது. கண்டிப்பா இன்றைக்கு உங்களுக்கு முன்னாடி நாங்க நின்று என்ன பண்றோம்? சாட்சி சொல்றோம். நீங்களே ஏசப்பா ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த ஏசப்பா உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. ஏசப்பா உங்க வாழ்க்கையில என்ன பண்ணுவாரு? அற்புதம் செய்வார். உங்க துக்கங்கள்லாம் சந்தோஷமாய் கர்த்தர் என்ன பண்ணுவாரு? மாற்றுவார். ஆமென்.